ஆன்மீக அன்பர்களுக்கு எனது காலை வணக்கங்கள். இன்று விஸ்வாவசு தமிழ் வருடம் ஐப்பசி மாதம் 4ஆம் தேதி, துலாம் மாதம் சரத் ருது தட்சிணாயனத்தில் இன்று 21/10/2025 அக்டோபர் மாதம் செவ்வாய்க்கிழமை. இன்று அமாவாசை மாலை 5:48 வரை இன்று அமாவாசை இருக்கிறது. இன்று சமநோக்கு நாள். இன்றைய நல்ல நேரம் காலை 8 மணி முதல் 9 மணி வரை, மாலை 4:45 முதல் 5:45 வரை. கௌரி நல்ல நேரம் காலை 10:45 11:45 வரை, மாலை 7:30 8:30 வரை. இன்றைய ராகுகாலம் மாலை 3 மணியிலிருந்து 4:30 வரை. இன்றைய குளிகை மதியம் 12 மணிலிருந்து 1:30 வரை. இன்றைய யமகண்டம் காலை 9 மணிலிருந்து 10:30 வரை. இன்றைய சூலம் வடக்கு திசை, பரிகாரம் பால். இன்றைய சூரிய உதயம் காலை 6:02. இன்றைய திதி இன்று மாலை 5:48 வரை அமாவாசை, பின்பு பிரதமை. இன்றைய நட்சத்திரம் இன்று இரவு 11:34 வரை சித்திரை, பின்பு சுவாதி. இன்றைய அமிர்தாதி யோகம் இன்று முழுவதும் சித்த யோகம். இன்றைய கரணம் இன்று அதிகாலை 5:01 வரை சதுஷ்பாதம், பின்பு மாலை 5:48 வரை நாகவம், பின்பு கிமிஸ்துக்கினம். இன்றைய நேத்திரம் இன்று முழுவதும் குருட்டு. இன்றைய ஜீவன் இன்று முழுவதும் உயிரற்றவை. இன்றைய சந்திராசிரமம் இன்று இரவு 11:34 வரை புரட்டாதி, பின்பு உத்திரட்டாதி. புரட்டாதியும் உத்திரட்டாதியும் சந்திராசிரமம். இன்றைய ராசி பலன் பார்த்தீங்கன்னா, மேஷ ராசி என்பவர்களுக்கு ஒரு ஒரு செயலும் கல்வி சார்ந்த, தொழில் சார்ந்த எந்த விஷயமாக இருந்தாலும் அலுவலக பணி சார்ந்த விஷயங்களும் கொஞ்சம் போட்டிகளை நீங்கள் சந்திக்கக்கூடிய நாளாக இருக்க போது. ரிஷபராசி என்பவர்களுக்கு இன்று முழுவதும் நீங்கள் பேசுகின்ற பேச்சு, செயல், எண்ணங்கள், செய்கை எல்லாத்துலேயும் கொஞ்சம் கவனமாக இருக்கிறது நல்லது. மிதுனராசி நண்பருக்கு ஒரு மன மகிழ்ச்சியான கோயிலுக்கு, வெளியூருக்கு டூரிஸ்ட் பிளேஸ்லாம் போயிடக்கூடிய ஒரு மகிழ்ச்சி தரக்கூடிய நாளாக அமைகிறது. கடகராசி நண்பர்களுக்கு நண்பர்களுடன் வெளியே சென்று வரக்கூடிய, நண்பர்களுடைய வட்டம் பெருகக்கூடிய, புதிய நண்பருடைய அறிமுகம் கிடைக்கக்கூடிய ஒரு நட்பு நிறைந்த நாளாக அமைகிறது.
சிம்மராசி என்பது கொஞ்சம் உடல் சார்ந்த சோர்வு, நல்லா செஞ்ச வேலைகள் சார்ந்த உடல் சோர்வு, மனசோர்வு கொஞ்சம் சோர்வை கொடுக்கக்கூடிய நாளாக அமைகிறது. கன்னிராசி என்பதுக்கு நீங்கள் ஏதாவது விருத்தி செய்ய வேண்டும், அதுக்கான ஒரு முயற்சி எடுங்க. நல்லா நீங்கள் செய்கின்ற ஒரு ஒரு விஷயம் நல்லா ஒரு விருத்தி அடையக்கூடிய பெருகக்கூடிய ஒரு நாளாக இன்று அமைகிறது. துலாம் ராசி என்பதுக்கு ஒரு மகிழ்ச்சி, அனைத்து விஷயங்களும் நீங்கள் செஞ்ச காரியத்திலும் சரி எல்லா விஷயமும் ஒரு மகிழ்ச்சியை கொடுக்கக்கூடிய ஒரு மகிழ்ச்சி அந்த நாளாக அமைகிறது. விருச்சிக ராசி கொஞ்சம் தேவையற்ற தொல்லைகள் பிரச்சனைகள்லாம் வரக்கூடிய ஒரு நாள், கொஞ்சம் கவனமாக இருங்க. தனுசு ராசி அன்பர்களுக்கு நீங்கள் எடுக்கின்ற ஒரு ஒரு முயற்சியும் உங்களுக்கு கண்டிப்பாக ஒரு வெற்றியும் முன்னேற்றம் கொடுக்கும்போது அது கல்வி சார்ந்து பணி சார்ந்த எந்த விஷயமாக இருந்தாலும் ஒரு முயற்சி இருந்தாலும் அந்த முயற்சி உங்களுக்கு வெற்றியை கண்டிப்பாக கொடுக்க போகிறது. மகராசி என்பது கொஞ்சம் தேவைப்படக்கூடிய விஷயத்துக்கு தேவைப்படக்கூடிய இடங்களில் கொஞ்சம் பயப்பட வேண்டிய ஒரு நாள். எல்லாத்துக்கும் நம்ம தைரியம் காமிக்க முடியாது. எங்கே கொஞ்சம் அமைதியாக இருக்கணுமோ, எங்கே கொஞ்சம் பயப்படணுமோ அங்கே கொஞ்சம் பயப்படக்கூடிய ஒரு நாளாக இந்த நாள் அமைகிறது. கும்பராசி என்பது கொஞ்சம் பரிசு, மற்றவங்களுக்கு பரிசு கொடுக்க போகிற நீங்களும் பரிசு பெறக்கூடிய ஒரு பரிசு கொடுத்து பரிசு பெறக்கூடிய ஒரு நாளாக இன்று அமைகிறது. மீனராசி என்பது நீங்கள் எடுக்கின்ற ஒரு ஒரு முடிவும் ஆழ்ந்து யோசித்து கொஞ்சம் விவேகமாக முடிவெடுக்கின்ற பொழுது அது உங்களுக்கு ஒரு நல்ல ஒரு வெற்றியும் ஒரு முன்னேற்றம் கண்டிப்பாக கொடுக்க போகுது. அனைத்து ராசி அன்பர்களுக்கும் இந்த நாள் ஒரு இனிய நாளாகவும் ஒரு வெற்றி நாளாக அமையாண்டு வேண்டிக்கிறேன். அதேமாதிரி இன்றைக்கி நோன்பு எடுக்கக்கூடிய அன்பர்கள் வந்து மாலை 5:48க்குள்ளே இன்றைக்கி நோன்பு எடுத்துங்க. அப்புறம் பிரதமை திதி பிறக்குது. நன்றி, வணக்கம்.